இன்றைக்கி 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனமே போட்டிருக்கு. இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. யூஸ்டு டு the dark, உங்களுக்கு இருள் பழகிவிட்டதா அப்படின்னு கேட்குறாரு தலைப்பு. இருட்டு தான் பிடிக்குதா உங்களுக்கு, வெளிச்சம் பிடிக்கலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. Since Christ suffered in his body, arm yourself also with the same attitude, because he who has suffered in his body is done with sin. அப்போ என்னென்னா, தன்னுடைய உடலிலே மாம்சத்திலே பாடுபடுகிறவன், ஏனென்றால் மாம்சத்திலே பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த உலகத்திலே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் சில விஷயங்கள் இருக்குது. இந்த உலகத்தின்படி நீங்கள் நடந்து கொண்டால்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இல்லைன்னா மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அது இறைவனுக்கு எதிரான விஷயம். இன்றைக்கி நிறைய பேர் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்காங்க இல்லையா? அது இல்லைன்னா தாய்லாந்து கிடையாது, பாங்காக் கிடையாது, வியட்நாம் கிடையாது, கோவா கிடையாது, பெங்களூர் கிடையாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் கிடையாது இல்லையா? உலகத்தின் இச்சைகளை நிறைவேற்றாதிருங்கள். எந்த பெற்றோராவது தன்னுடைய பிள்ளைகள் இது மாதிரியான சரச சல்லாபங்களில் ஈடுபட வேணும்னு நினைக்கிறதே கிடையாது. எந்த சகோதரியாவது தன்னுடைய சகோதரன் இது மாதிரி உலகத்தின்படி சந்தோஷப்படணும், உலகத்தின்படி குடிச்சிட்டு ஜாலியாக அப்படி திரியணும், ஊர் மேயணும் அப்படின்னு நினைக்கிறதே இல்லை இல்லையா? அப்போ அந்த உலகத்தில் அதான் பவுல் சொல்கிறார் ரொம்ப தெளிவாக, நான் விரும்புகிறதை நான் செய்வதில்லை, நான் விரும்பாததையே செய்கிறேன் அப்படிங்கிறார். இந்த உலகத்தில் உள்ள சந்தோஷங்கள் அனைத்தும் என்ன ஆகுது? இறைவனுக்கு விரோதமான பகையாக இருக்கிறது. மனிதர்களுக்கு உள்ளே இறைவனுடைய சிந்தனை இருக்கிறது. அதனால் மனிதர்களுக்கு பிடிக்காது இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம். என்னங்க தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களே அந்த வாழ்க்கை வாழ்வாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிம்பாங்க. திருடி, பொய் சொல்லி, அடுத்தவனை ஏமாற்றி, வஞ்சித்து, இதெல்லாம் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு அவங்க இதுதான் சந்தோஷம், இது மாதிரிலாம் இல்லைன்னா என்ன இருக்குது, 4 பேரை ஏமாற்றி ஜெயிலுக்கு போனால் தானே, ஜெயிலெலாம் எங்களுக்கு ட்ரெயின் மாதிரின்னு சொல்கிறான்ல ஒருத்தன்.
சிறை பறவைடா நாங்கள் அப்படின்னு தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இதுதான் எங்களுக்கு சந்தோஷம், இப்படியெல்லாம் வாழலைன்னா என்னங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு? ஒருவன் இப்படியெல்லாம் வாழாமல் ஒதுங்கி இறைவனுக்காக வாழ்கிறான் என்றால், இந்த உலக சந்தோஷத்தை எல்லாம் அனுபவிக்கலை அப்படின்னா, மாம்சத்திலே அவன் கஷ்டப்படுகிறான் என்றால், அவன் எப்படி சொல்கிறான்? மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான்னு போட்டிருக்கு. Our attitudes are weapons and weak or strong attitudes will lead us to defeat. Weak or wrong attitudes will lead us to defeat. நம்முடைய மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க. நம்முடைய எண்ணம், நம்முடைய சிந்தனை, இதுதான் நம்முடைய ஆயுதங்கள். நம்ம பலவீனமான சிந்தனை உள்ளவர்களாக இருந்தால் அல்லது தவறான சிந்தனை உள்ளவர்களாக இருந்தால் நம்மை தோல்விக்கு தான் அது கொண்டு போய் நிறுத்தும். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மனிதன் எப்படி சிந்திக்கிறானோ அப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை நடக்கும். முனைப்பாக தீவிரமாக நம்ம எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அதுக்கு இறைவனுடைய துணையை சேர்த்து கொள்ளும்போது 100க்கு 100% வெற்றி நமக்கு கிடைக்குது. இதுதான் ரொம்ப முக்கியம். புல் தடிக்கு விழுந்து செத்தவனும் இருக்கான், அதே நேரத்தில் பாம்பு கடித்து பிழைச்சவனும் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்கள் மனசு உடஞ்சிட்டிங்கன்னா முறிந்த ஆவியை யாரால் தேற்றக்கூடும் அப்படின்னு நீதிமொழிகள் இருக்கு. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறது, மனசாட்சி. அப்போ நல்லது எது கெட்டது எது நடக்கும்? இறைவனுக்கு பயந்து நேர்மையை செய்திருக்கிறான் என்றால் அவன் போல்டாக பேசுவான். எனக்கு ஒன்றும் கவலை இல்லைங்க, நான் எந்த தப்பும் பண்ணல, எது வந்தால் எனக்கு என்ன அப்படிமா. தவறு செய்திருக்கிறவன் நடுங்குவான், ஐயோ இப்படிலாம் பண்ணிட்டோமே, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு ஆமாம் மயிரே போச்சு, செத்தா சாவுறோம் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துடுவாங்க. அது என்ன நிலைமைக்கு வருது? மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யர். கிறிஸ்தவர்களில் நிறைய பேர் அப்படி இருப்பாங்க. ஆமாம், கடவுளாத ஒன்றா இருக்கிற காலத்தில் என்னத்தையா செத்துட்டு போவோம், இதை உங்களுக்கு தெரியாதா? அவர் சொல்கிறார். அடுத்த ஒரு வசனத்தில் சொல்கிறாரு, அவர்கள் பாடடிப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியுமே, விசுவாசத்திலே உறுதியாக இருந்து சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறதென்று உங்களுக்கு தெரியுமே அப்படிங்கிற. இந்த உலக பிரகாரமாக வாழ்கிற நம்முடைய கிறிஸ்தவ சகோதரர்கள் எப்பேற்பட்ட துன்பத்திலே இருக்கிறார்கள்? மிக கொடூரமான துன்பத்திலே இருக்கிறார்கள். ஏன்னா தேவனுடைய சித்தத்தை விட்டு வழி விலகி போய் அவருக்கு கீழ்ப்படியாமல் முற்றும் முழுதும் அவரையே நம்பாமல் இந்த உலக பிரகாரமாக பணத்தையும் மற்ற காரியங்கள் நம்புகிறவர்கள் மருத்துவமனைக்கு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. நிம்மதி இல்லை குடும்பத்தில், பிரச்சனைகள் மேல் பிரச்சனை. இதையெல்லாம் தீர்வு உண்டு.
உங்களுக்கு நோய்களுக்கு தீர்வு உண்டு, உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு. முதலாவது நீங்கள் மனம் திரும்புங்கள். முதல்ல பாதிரியார்கிட்ட போய் 5000 பணம் கொடுக்க வேண்டாம். நீங்கள் மனம் திரும்புங்க. அதுக்கப்புறம் ஒரு ஊழியக்காரர் உங்களுக்காக ஜெபிப்பார். நீங்கள் மனம் திரும்பாமல் பணத்தை விட்டு சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதான் இங்கே அவர் சொல்கிறார். Our outlook determines outcome, and we must have the right attitudes if we are to live a right life. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் சரியானவைகளாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா நம்முடைய சரியான வாழ்க்கை வாழ முடியாது. A friend and I met at a restaurant to have lunch. மதியான சாப்பாட்டுக்காக ஒரு உணவு விடுதிக்கு நானும் என்னுடைய நண்பர் ஒருவரும் போனோம். It was one of those places where the lights are low and people need a minor helmet to find their table. அப்போ அந்த ஹோட்டல் எப்படி இருக்குன்னா, லைட்டாக தான், சின்னோண்டு லைட்டு தான் எரியும். எல்லாம் ஒரே இருட்டாக இருக்கும். எந்த இடத்துல போய் உட்காரணும்னு பார்க்குறக்கு ஒரு ஹெல்மெட் லைட் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த லைட்டை அடிச்சுட்டு போய் தான் உட்காரணும். முன்னெல்லாம் தேட்டரில், திரைப்பட தேட்டரில் போனீங்கன்னா ஒரே இருட்டாக இருந்தால் தான் அந்த ப்ரொஜெக்டர் தெரியும். இல்லைன்னா ப்ரொஜெக்டர் வந்து கிளியராக தெரியாது. அதனால் கதவெல்லாம் பூட்டி ஸ்க்ரீன் போட்டுருவாங்க, ஒரே இருட்டாக கிடக்கும். நம்ம போய் உட்காருனா ஒரு டார்ச் லைட்டை வச்சு அந்த சீட்டை அடித்து காட்டுவோம், அந்த சீட்டில் போய் உட்காருங்க. அதே மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட் இருந்திருக்கு. We had been seated several minutes before we started looking at the menu. நாங்கள் போய் உட்காந்தா கண்ணும் தெரியல, ஒன்றும் தெரியல. ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டே இருந்த அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருளுக்கு வந்து நம்ம கண்ணு பழகி அதுக்கப்புறம் தான் மெனு கார்டே தெரியுது. And I remarked that I was amazed how easily I could read it. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. இந்த மங்கலான வெளிச்சத்தில் இருட்டுக்குள்ளே எப்படி இந்த எழுத்தெல்லாம் எனக்கு படிக்க முடியுதுன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். Yes, said my friend, it doesn't take as long to get accustomed to the darkness. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது சரிதான். அந்த இருளுக்கு நம்ம கண் பழகுறது ஒன்றும் ரொம்ப நேரம்லாம் ஆகாது. கொஞ்ச நேரத்தில் இருளோட நம்ம பழகி போயிடுவோம் அப்படிங்கிறாரு. There is a sermon in that sentence. அந்த ஒரு வரியிலேயே ஒரு பெரிய போதகமே இருக்குது. It is easy for us Christians to get accustomed to sin. கிறிஸ்தவர்கள் பாவம் செய்வதற்கு பழகி போவது ரொம்ப ரொம்ப எளிது. Instead of having a militant attitude that hates and opposes it, we gradually get used to sin.
நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பாவத்திற்கு இணங்கி கொடுத்து அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியாகவே ஆகிவிடுகிறது. இறைவனுக்கு விரோதமான காரியங்களை செய்ய ஆரம்பிப்போம். நம்முடைய முதன்மையான நோக்கம் என்ன இருக்குன்னா, நாம் செய்கிற எதுவாக இருந்தாலும் சரி, இது ஆண்டவருக்கு பிடிக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நான் செய்கிறது ஆண்டவருக்கு உகந்ததா? மறுபடியும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் செய்கிறது சரிதானா? இது உம்முடைய நாமத்திற்கு மகிமை கொண்டு வருமா? நீங்கள் எதை செய்தாலும் அதை தேவனுடைய நாமத்திற்கு மகிமை கொண்டு வரும்படி செய்யுங்கள் என்று சொன்னீரே, நான் செய்கிற காரியம் சரிதானா என்று நாம் யோசித்தோம் என்றால் நிச்சயமாக நாம் இதை எதிர்த்து நிற்போம். இல்லை என்றால் எல்லாரும் தானே செய்கிறாங்க அப்படின்னு நம்மளும் பழகிடும். அதான் அவர் சொல்கிறார், Instead of having a militant attitude that hates and opposes it, we gradually get used to sin. Sometimes without even realizing it. சில நேரங்களில் நம்ம என்ன செய்கிறோம்னு தெரியாமே நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இது ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு நம்மளை கொண்டு போய் செல்கிறது. The one thing that will destroy the rest of our earthly life is sin. இந்த பூமியிலே நாம் வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையை அழித்து ஒழித்து போடுகிற ஒரே ஒரு காரியம் நாம் செய்கிற தவறான பாவங்கள் தான். ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இம்மையிலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், மறுமையிலும் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அவன் எப்பேற்பட்ட பணக்காரனாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த கிங் ஃபிஷர் ஓனர் இருந்தார் விஜய் மல்லையா, அவன் குடித்து விபசாரத்திலே இருந்தான். அத்தனை ஆயிரம் லட்சம் கோடி பணம் வச்சுருந்தான், எல்லாம் தரை மட்டமாக போச்சு. இறைவனுக்கு விரோதமாக பாவங்களை செய்கிற யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறார்கள். நோய்களிலே சிக்கிக்கொள்கிறார்கள், கடன்களிலே மாட்டிக்கொள்கிறார்கள், இந்த உலக வாழ்க்கையை அழித்து போடுகிறார்கள். ஆனால் ஒரு மிலிட்டன்ட் ஆட்டிடியூட், ஒரு இராணுவ வீரன் எப்படி நிற்பான்? அசையாமல் அந்த ஆயுதத்தை பிடித்து நாட்டிற்காக நின்று கொண்டே இருக்கிறான். அவனுடைய டியூட்டி டைமில் அப்படி இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஆண்டவருக்காக நிற்பீர்கள் என்றால், தவறான காரியங்களை வெறுத்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்திருந்தால் நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அதான் நம்ம கொடுத்துருக்கிற வாக்குத்தத்தம். இந்த உலகத்திலும் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், வருகிற காலத்திலும் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். A believer living in sin is a terrible weapon in the hands of Satan. நமக்கு நிறைய இப்போ சாத்தான் உபயோகிக்கிற மிகப்பெரிய அழிவு கருவிகள், ஏவுகணைகள், ராக்கெட்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா வேறு மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல, கிறிஸ்தவ பாதிரியார்கள் தான், கிறிஸ்தவ ஊழியக்காரர்கள் தான், கிறிஸ்தவ நண்பர்கள் தான். அவர்கள் தான் கிறிஸ்துவுக்கு விரோதமாக அவர்களைத்தான் சாத்தான் பயன்படுத்துகிறான். ஏன்னா கிறிஸ்துவை தெரிந்தும் பண ஆசையினாலே மிகுந்து கிறிஸ்துவுக்கு விரோதமான காரியங்களை பொய்யாய் சொல்லுகிறார்கள்.
A believer in living in sin, பாவத்திலே வாழ்கிற ஒரு விசுவாசி தான் is a terrible weapon in the hands of Satan. பண ஆசையினாலே நிறைந்து ஊழியம் செய்கிற அத்தனை பேரும் பிசாசினுடைய கருவிகளாக இருக்கிறார்கள். நம்முடைய போதகர்களில் பல பேர் என்ன பண்ணான், ஜான் ஜெபராஜ் என்ன பண்ணான், அவன் யோக்கியன்னு சொன்னாங்க, நேராக வெளியில் வந்திருக்கணும்ல. அந்த பிரதரை சொல்லாதீங்க, நிறைய பேர் கதறிக்கிட்டு கிடந்தான். அவ்வளவு மூடர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தேவை என்ன? ஆடம்பரம், பகட்டு, அல்லேலுயா அல்லேலுயான்னு கத்த வேண்டியது, இதுதான் அவங்களுடைய நோக்கம். எச்சரிக்கையாக இருக்கணும், இவங்ககிட்டலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஊழியக்காரனுக்குரிய மகிமையை ஊழியக்காரனுக்கு கொடுக்கணும். அதே நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். அவன் போய் பொம்பளை பிள்ளைகளை தவறாக பயன்படுத்துகிறான், அதெல்லாம் அவர் நல்லவர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பாவத்திலே வாழ்கிற ஒரு விசுவாசி தான் அவன் எப்பேற்பட்ட கேடுகட்ட ஒரு காரியத்தை தேவனுடைய நாமத்திற்கு கொண்டு வந்தான். தேவனுடைய நாமம் அவனாலே தூஷிக்கப்படவில்லையா? அவனுக்கு பின்னாடி ஒரு 50,000 பேர் இருக்கானு. ஜான் ஜெபராஜ் செஞ்சது தப்பு, அவர் மனைவி அவர் மேலே பொய்யாய் குற்றம் சுமத்துகிறார் அப்படின்னு சொல்கிறான். அவருடைய மாமனார் அவர் மீது பொய்யாய் குற்றம் சுமத்துகிறார்னு சொல்கிறான். எதுக்கு பொய்யா சொல்லணும்? சொல்ல முடியுமா? கெட்டிக்காரன் போய் 8 நாளைக்கு தான் இருக்கும். அப்போல்லாம் யாரும் துணிந்து சொல்ல மாட்டாங்க. இவ்வளோ தூரம் நடந்து எல்லாம் நிரூபணமான பிறகு அவருடைய மைத்துனரையும் கைது பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சு. அவன் இல்லைன்னு சொல்ல சொல்லு, கடைசியில் உண்மையை சொல்லிட்டான்ல. இதுதான் பிரச்சனை. பாவத்திலே வாழ்கிற கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுக்கு அவமானத்தையும் கிறிஸ்துவத்துக்கு கேட்டையும் கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். ஆகவே இருளிலே வாழ்வது நமக்கு எளிதாக பழகி போன விஷயமாக போய்விடும். நீங்கள் இருளுக்கு பழகி போனவர்களாக இருக்கிறீர்களா அப்படிங்கிறதான் தலைப்பு. What are some dim areas in your own life where the light of God's truth needs to shine through more brightly? உங்களுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த பகுதிகளிலே வெளிச்சம் இல்லாமல் மங்கலாக இருக்கின்றன? தேவனுடைய உண்மை அங்கே பிரகாசித்தால் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் பிரகாசமாக இருக்கும். உன் கண் நல்லதாக இருந்தால் உன்னுடைய சரீரம் முழுவதும் பிரகாசமாக இருக்கும்னு இயேசு சொன்னார். உன் கண் கெட்டதாக இருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாக இருக்கும்னு சொன்னார். அது மாதிரி உங்களுடைய வெளிச்சம் நிறைந்திருக்க வேண்டும். அந்த வெளிச்சம் அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் இயேசு சொன்னார். நம்முடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு பகுதி இருளாக இருந்தால், மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்று நாம் மறைத்து வைத்திருந்தால் அது இறைவனுக்கு விரோதமான பகுதி. உடனே ஆண்டவர்கிட்ட போய் அறிக்கை இடுங்கள். ஆண்டவரே, நான் தவறு செய்து விட்டேன், தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், என்னை மாற்றுங்கள், என்னை மாற்றக்கூடிய சக்தி உம்மிடத்திலே உள்ளது, நானே என்னை திருத்திக் கொள்ள முடியாது, உம்முடைய வல்லமையினாலே என்னை திருத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு கேளுங்க. நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய இருளான பகுதிகளிலிருந்து நாம் விடுபட்டு வெளியே வரலாம் என்பதுதான் இன்றைய சிந்தனை.